இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாள் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிய கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். அருமையானவர்களே, கடைசி காலத்தில் வாழ்கிற நாம் ஆண்டவர் எப்படி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தாரோ அதுபோல நாமும் பிறனிடத்திலே அன்பு கூற நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் நம்முடைய குடும்பங்களை நேசிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறோம், நம்முடைய உறவினர்களை நேசிக்கிறோம். ஆனால் அனுதின வாழ்க்கையிலே ஆண்டவர் எவ்விதமாக ஒவ்வொரு தனிப்பட்டதான மனிதனும் வித்தியாசமானவர்கள். அதிலே நாம் பார்க்கும் பொழுது சகேயு ஆண்டவரை காண வாஞ்சையா இருந்த சகேயுவை ஆண்டவர் நேசித்ததை பார்க்கிறோம். அவனுடைய எல்லா விதமான காரியமும் உலகத்தின் மக்கள் அறிந்தார்கள். ஆனால் அவர் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லும் அளவிற்கு அவனிடத்தில் அன்பு கூர்ந்ததை பார்க்கிறோம். நாமும் கூட யாரையுமே புறம்பே தள்ளாதபடி, மற்றவருடைய பாவங்களை வெளிப்புறமாய் பராதபடி அவனுடைய உள்ளங்களை பார்த்து அவர்களை நேசிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக, ஆண்டவர் துக்க வீட்டிற்கு போனதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அடக்க ஆராதனைக்கு ஆண்டவர் எங்கும் போகவில்லை. அடக்க ஆராதனை செய்யாதபடி தடை செய்து பார்க்கிறோம். அவனை அடக்கம் பண்ணும்படியாக கொண்டு போன அந்த விதவியின் மகனை அந்த அடக்க ஆராதனையில் அவர் கலந்து கொள்ளாதபடி அவனை உயிரோடு கூட எழுப்பிய தேவன் நம்முடைய தேவன். ஆனால் அடக்க ஆராதனை அல்ல, அடக்கம் பண்ணப்பட்டதான அந்த லாசருவை அவர் எழுப்புவதற்கு முன்பாக தாம் இவனை உயிரோடு கூட எழுப்ப போகிறோம் என்று அறிந்தும் இந்த யூத மக்களோடு கூட அந்த குடும்பத்தாரோடு கூட சேர்ந்து இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் நாம் மற்றவர்களிடத்தில் எப்படி அன்பு கூற வேண்டுமா? மற்றவங்களுடைய துயரத்திலே நாமும் பங்கு பெற்று அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவர்களை தேற்ற நாம் அவர்களோடு கூட கண்ணீர் சிந்த அழைக்கப்படுகிறோம். இதுதான் பிறனிடத்தில் நாம் அன்பு கூறும் ஒரு அனுபவம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இயேசு கிறிஸ்து எவ்விதமாய் அன்பு கூர்ந்தார், சீஷருடைய கால்களை கழுவினார். அதுபோல நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருப்போமேயானால் காலை கழுவ வேண்டும் என்பதன் அர்த்தம் என்ன? அவர்களை விசாரித்து அவர்களை நம்மிலும் உயர்ந்தவர்கள் என்பதை எண்ணிக்கொண்டு அவர்களை நாம் கனப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய சகோதர சிநேகத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர்களை கனப்படுத்தி அவருடைய தேவைகளை சந்தித்து அவர்களை விசாரிக்க நாம் அழைக்கப்படுகிறோம்.
இன்னுமாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பாவிகள் என்று யாரையுமே நாம் புறம்பே தள்ளாதபடி அவர்களையும் நாம் நேசிக்க அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு சகோதரியை கொண்டு வந்து விடுகிறார். ஒரு ஸ்திரீ, அவள் பாவத்திலே கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டாள். பரிசுத்தமுள்ளதான தேவன் அவளை ஏறிட்டு பார்த்து, இனி நீ பாவம் செய்யாதே, உன்னோடு கூட கல்லெறிய வேண்டும் என்று இருந்தவர்கள் எங்கே என்று கேட்டு அவளை விடுதலை செய்ததை பார்க்கிறார். அருமையானவர்களே, நாமும் நம்மை சூழ்ந்திருக்கிறதான மக்கள் அநேக பாவம் செய்கிறார்கள் என்று நாம் ஒதுங்கி விடாதபடி அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களுக்கு இயேசுனுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். இன்னுமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கணவனை மாற்றிக்கொண்டிருந்த ஒரு சகோதரியை பார்க்கிறோம், சமாரிய ஸ்திரீ. அவளையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவளுக்கு நற்செய்தி சொன்னதையும் நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்ன அந்த கற்பனையை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் நாம் நற்செய்தியை எவ்வளவு அழகாக அன்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்மோடு கூட பழகிறவர்கள், நம்மோடு கூட வேலை செய்கிறவர்கள், பலவிதமான பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்கு அவர்களை நாம் புறம்பே தள்ளாதபடி அவர்களை நேசிக்க நாம் அழைக்கப்படுகிறோம் அல்லவா? இன்னுமாக நாம் ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும் அல்லவா? சத்துருவை சிநேகிகள் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக சத்துருக்கள் இருப்பார்கள். நம்மை பகைத்தவர்கள், நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள், நம்மை அற்பமாய் எண்ணியவர்கள், இவர் நம்முடைய அனுதின வாழ்க்கையில இதை நாம் செய்ய அழைக்கப்படுகிறோம். இப்படி நாம் சத்துருக்களை நேசித்து அவர்களை மன்னிக்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இன்னுமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நாம் செய்ய வேண்டிய அநேக ஊழியங்களிலே ஒன்று, ஆகாரம் இல்லாதவர்களை கண்டால், பசியாயிருக்கிறவர்களை கண்டால் அவருடைய ஆகாரம் கொடுத்து அவர்களை போஷிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இதுதான் நாம் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தும் முறை. இன்னுமாக வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் வஸ்திரம் கொடுப்பது. அருமையானவர்களே, அனுதின வாழ்க்கையிலே நாம் இப்படி நற்கிரியைகளை செய்து தேவன் எவ்விதமாக அன்பு கூர்ந்தாரோ அதுபோல நாம் மற்றவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து இந்த பிரதான கட்டளையை நாம் நிறைவேற்ற அழைக்கப்படுகிறோம் அல்லவா? கடைசியாக அவர் தன்னை தாமே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். அருமையானவர்களே, இதுதான் பெரிய அன்பு என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த விதமான அன்பை செலுத்தவும் நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். தன்னுடைய ஜீ தன்னுடைய சகோதரனுக்காக தன் ஜீவனை கொடுப்பதிலும் மேலான அன்பு ஒன்றுமில்லை என்று சொன்ன ஆண்டவர், நாம் மற்றவர்களுக்காக ஜீவனை கொடுக்கும் அளவிற்கு நம்முடைய அன்பு பெருக வேண்டும் அல்லவா? அந்த தெய்வீக அன்பு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பெருக நாம் ஜெபம் பண்ணுமோ. அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.